வணக்கம் அன்பு நட்புகளே, நம் முகம் டாட் காமிற்காக நான் கண் மருத்துவர் ரா Thenmozhi SETHURAJA. இன்றைய தலைப்பு அன்புடன் கண்மணி. நம்ம காலையில் எழுந்ததிலிருந்து நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள், சூரிய உதயம், பல வர்ண ஜாலங்கள், பலவிதமான உடைகள், உணவுகள், இவை எல்லாத்தையும் நம்ம கண்களால் தான் பார்க்குறோம். இதோட நமக்குள்ளே இருக்கிற உணர்வுகளான மகிழ்ச்சி, சிரிப்பு, ஆச்சரியம், பரவசம், கவலை, கோபம், சோகம் எல்லாவற்றையும் நம்ம இந்த கண்களால் தான் வெளிக்கொணர்றோம். கண்ணுக்கு இன்னும் சில சொற்கள் இருக்குது. அவை அரி, விழி, மொழி, மிழி, மிண்டை, நேத்திரம், விலோசனம், கான், பார்வை, காட்சி, நாட்டம், நயனம்னு. இதில் கண்ணா துளைப்பொருள்னு அர்த்தம். விழினா விரியும் தன்மை உள்ளது. அதாவது இமைகளை விரித்து நம்ம பார்க்கறதுனால அது விழி. நேத்திரம் நேர்கொண்ட திறன். இப்படி ஒவ்வொரு சொற்களுக்கும் பல பொருள் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் கிரேக்கர்களோட மியூசியம் பார்த்தோம்னா அங்கே வந்து இருக்கிற பழங்கால மண்பாண்டங்களில் கண் சிம்பிளை தான் வந்து முத்திரையாக பதிச்சிருக்கிறாங்க. இன்னும் கிரேக்க புராணங்களில் சைக்ளோப்ஸ்ங்கிற ஒற்றை கண் உள்ள அரக்கர்கள் சுற்றிட்டு வந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. கிமு எழுநூற்றி முப்பதுலேருந்து எழுநூறு வரைக்கும் உள்ள கிரேக்க கடவுள்கள் பற்றின ஒரு காவிய கதை தான் ஹெசியோட்டின் தியோகனிங்கிறது. இதில் வந்து மூன்று நட்சத்திர கண்கள் கொண்ட அரக்கர்கள் பூமியில் உலா வந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. பெர்சியோஸோட கதை வந்து இன்னும் சுவாரஸ்யமானது. அது என்னென்னா, மூணு தெய்வீக சகோதரிகள் வந்து ஒரு கண் ஒரு பல்ல வந்து பகிர்ந்ததாக சொல்லியிருக்காங்க. இன்னும் நூறு கண் கொண்ட அரக்கர்களும் இருக்காங்க. அவரோட பேர் வந்து ஆர்கஸ் பனோப்டஸ். அப்படின்னா எல்லாவற்றையும் பார்ப்பவர்னு பொருள். அவருக்கு தலை முதல் கால் வரை நூறு கண்கள் இருந்ததாக ரோமானிய கவிஞர் சொல்லியிருக்கிறாங்க. அவர் வந்து ஜிஎஸ்ங்கிறவரோட மனைவி ஹேரா அவருக்கு வந்து பாதுகாவலராக இருந்திருக்காரு. அவரோட அந்த நூறு கண்களில் சில கண்கள் தூங்கியும் சில கண்கள் விழித்திருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் வந்து அவரோட காவலாளியோட வேலையை வந்து நல்லா திறம்பட செஞ்சிருக்காருன்னு அதில் சொல்லியிருக்காரு. பற்றி புராண கதை இப்போ பார்த்தோம். இனி வர்றது வந்து கடவுளை பற்றின ஒரு புராண கதை. என் கண்கிற ஊரில் உள்ள முருகர் சிலை பற்றின கதை. அது ஒரு சிற்பியோட கதை. ஒரு சிற்பி சிக்கல் எட்டுக்குடிங்கிற ஊர்களில் இருக்கிற முருகர் சிலை, அதான் அவர் செஞ்ச சிலை, அதனோட அழகுல மயங்கிட்டு இனிமேலும் இதை விட அழகான ஒரு சிலை நான் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டு சிலை செய்கிற உதவரை பெருவரலை வெட்டிக்கிறாரு, கண்களையும் குருடாக்கிக்கிறாரு. ஆனாலும் அதுக்கப்புறமும் ஒரு சிலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் வருது. வேற வழி இல்லாமல் அதை ஒத்துக்கிறாரு. அந்த சிலைக்கு வந்து அவர் நல்லபடியாக செய்யறதுக்கு ஒரு சிறுமி வந்து உதவுறாங்க. அவர் அந்த உதவி வச்சுட்டு சிலையும் செஞ்சு முடிச்சிடுறாரு. அந்த சிலைக்கு உண்டான கண்ணை வந்து திறக்கக்கூடிய ஒரு விழா வருது. அந்த நிகழ்ச்சியப்போ அவர் வந்து எனக்கே கண் இல்லையே, நான் எப்படி இந்த சிலையோட கண்ணை திறக்கிறதுங்கிற பதட்டத்தில் அந்த உழியால் அந்த சிறுமியோட பெருவிரலை அடிச்சிடுறாரு. அந்த அடிப்பட்ட விரல்ல இருந்து தெரிக்கிற ரத்தம் வந்து அவரோட கண்களில் விழுந்துருது. உடனே ஆ என் கண் அலறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பார்வை கிடைச்சிருது. அதை வச்சு அந்த சிலையோட கண்களை திறக்கிறாரு. இது வந்து ஒரு என் கண் முருகன்கிற கோயிலோட புராண கதை.
இப்போவும் கண் நோய் உள்ளவங்களுக்கு குணப்படுத்துகிற கோயிலாகவும், கண் பார்வை இல்லாதவங்களுக்கு பார்வை வரம் தர திருத்தலமாகவும் இந்த கோயில் இருந்துகிட்ருக்கு. இப்படிப்பட்ட கண்கள் வந்து நம்ம முகத்திற்கு மட்டும் அழகு இல்லை, எவ்வளவோ சினிமா பாடல்களுக்கு அழகு சேர்த்துருக்கு. கண் விழிங்கிற சொற்கள் பல்லாயிரக்கணக்கான பாடல்கள்ல இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா, கண்ணும் கண்ணும் கலந்து விழி மூடி யோசித்தால் விழியே கதை எழுது, கண்ணாளனே கண்மணி நீ வர காத்திருந்தேன், கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே, இப்படி ஏகப்பட்ட பாடல்கள், பல்லாயிரக்கணக்கான பாடல்கள் இருக்குது. சினிமா பாடல்களில் மட்டுமா இந்த கண்ணும் விழியும் இருக்குது, திருக்குறள்லையும் இருக்குது. திருவள்ளுவர் ஏகப்பட்ட திருக்குறளில் கண்ணை உதாரணமாக காட்டி நிறைய சொல்லியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு குறள், எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதில் என்னன்னா, எண்ணும் எழுத்தும் ஆகிய இரண்டும் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு இரண்டு கண்களை போன்றவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயே நமக்கு கண்ணோட முக்கியத்துவம் நல்லா தெரியுது. இப்படி கண்களை பற்றி சொல்லிகிட்டே போகணும்னா நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். இனிவரும் தொடர்கள்லையும் கண்களை பற்றின விஷயங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த தலைப்பு அழகு மூக்குத்தி. நன்றி.